ஃபார்முக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபது சென்ட்டில் வந்து இந்த ரெண்டு ஏக்கருக்குள்ளே ஒரு இருபது சென்ட்டில் வந்து ஒரு சின்ன மீன் குட்டை வச்சுருக்கோம். குட்டை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து கரை ஓரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மரம் வச்சுட்டா நல்லது. அது ரெண்டு காரணம். ஒரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மண் சரிவு வந்து திருப்பி சரியாமல் கரை நல்லா வந்து கெட்டித்தன்மையோடு இருக்கும். இருக்கிறதுலே வந்து கால்நடை, அதாவது உயிர் வளர்க்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஈஸியானது வந்து மீன் தான். ஏன்னா நம்ம வந்து ஒரு கோழி வளர்ப்போ இல்லாட்டா வந்து மாடு வளர்ப்போ பார்த்தீங்கன்னாக்கா நோய் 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 விஷயத்துலேருந்து ஆரம்பித்து தீவன பராமரிப்பு வரைக்கும் ரொம்ப இது இருக்கும். ஆனால் மீன் மட்டும் அப்படி இல்லை. மேலே வந்து ஒரு சில டைம் வந்து பாசி வந்து படைஞ்சிருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சிஜனுடைய இது மீனுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்காம ரொம்ப சிரம சிரமமாக இருக்கும். அப்போ தான் வந்து மீன் வந்து இறக்குற சூழ்நிலை வரும். அது அந்த மாதிரி அந்த மீ தண்ணியை மாற்றும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிரச்சனையும் சால்வ் ஆகும். ஃபார்முக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபது சென்ட்டில் வந்து இந்த ரெண்டு ஏக்கருக்குள்ளே ஒரு இருபது சென்ட்டில் வந்து ஒரு சின்ன மீன் குட்டை வச்சுருக்கோம். இந்த மீன் குட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரை ஓரமாக பார்த்தீங்கன்னாக்கா தென்னையும் வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சவுண்டல் மரமும் இருக்குது. இது சவுண்டல் மரம்லாம் நாங்கள் போட்டதில்லை, இங்கே வரக்கூடிய குருவிகள் அவங்களுடைய அவங்க தான் போட்டது இது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு தனியாக இந்த மீன் குட்டிக்கான தனியாக வந்து எந்த ஃபுட்டும் நாங்கள் பெருசாக கொடுக்குறதில்ல. இதுக்கு இதில் வந்து தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து சீடு வாங்கி மீன் குஞ்சு வாங்கி விட்டாச்சு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய மாட்டு தொழுவத்திலேருந்து கிடைக்கக்கூடிய கழிவு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் வந்து ஒரு மோட்டர் மூலிமா இந்த தண்ணி கூட வந்து ஒரு கலந்து விடுவோம். அது என்ன பண்ணும், ஒரு ரெண்டு நாளில் மூணு நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாசி பிடிச்சி அந்த பாசி வந்து மா மீனுக்கான உரமாக இருக்கும். மற்றபடி வந்து நாங்கள் வந்து தனியாக இதுக்கு ஒரு ஃபுட்டு கொடுக்குறதோ வெளியிலேருந்து தீனி வாங்கி போகிற விஷயம்லாம் பண்ணலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூணு விதமான கெண்டை மீன்கள் விட்டுருக்கோம். அது இல்லாமல் விரால் மீனும் விட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அறுவடை எடுத்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அறுவடை எடுத்திருக்கோம். ஒன்றும் மீதி மீன் இருக்குது. இந்த சண்டே, அதாவது சண்டே சண்டே வந்து நாங்களே வந்து பிடிச்சி இங்கே விற்கிறது வந்து நேரடியாக பக்கத்தில் இருக்கிற டவுன் ஏரியாவில் விற்றுட்ருக்கோம். இது
இந்த மீன் குஞ்செல்லாம் எங்கேருந்து வாங்குறீங்க?
இது பக்கத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா Tamilnadu ட்டில் ஒரு இடத்துல வந்துட்டு பக்கத்தில் சீடு ப்ரைவேட்டாக வச்சுருந்தாங்க, அவங்ககிட்ட தான் வாங்கியிருந்தோம். இது விரால் மீன் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்தில் ஏரியிலேருந்து தனிப்பட்ட நபர்கிட்ட தான் அது வாங்கி விட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா விரால் விட்டுட்டு இப்போ அதுவே வந்து குட்டையில் வந்து திருப்பி குஞ்சு பொரிச்சிடுது. இப்போ திருப்பி நாங்கள் வந்து சீடு வாங்கி விட தேவையில்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னு வச்சிங்களா. திருப்பி நாங்கள் பராமரிப்பு மட்டும் பண்ணால் போதும், அதுலேருந்து திருப்பி மீன் வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம்.
பண்ணைக்குட்டையை பராமரிக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயம்லாம் ஃபாலோ பண்ணணும்? உங்களோட அனுபவத்துலேருந்து சில விஷயங்கள் சொல்லுங்கள்.
பண்ணை குட்டை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து கரை ஓரங்களில் வந்து பார்த்திங்கன்னா மரம் வச்சுட்டா நல்லது. அது ரெண்டு காரணம். ஒரு காரணம் வந்து பார்த்திங்கனாக்கா மண் சரிவு வந்து திருப்பி சரியாமல் கரை நல்லா வந்து கெட்டித்தன்மையோடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒன்றா இந்த மாதிரி மரங்கள்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா குருவி இதுமாரி வந்து கொக்கு இதெல்லாமே இது பண்ணும்போது அதனுடைய எச்சங்கள் விழும்போது பார்த்தீங்கன்னாக்கா விடும்போது அது வந்து மீனுக்கான உரமாகவும் இருக்கும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது நாரைகள் சொல்லுவாங்க. அது எல்லாமே இங்கே தான் வந்து அடையுது. அதனுடைய எச்சமும் விழும்போது பார்த்திங்கனாக்கா மீனுக்கு உணவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட ஒரு பத்து வாத்து இருக்குது. அந்த வாத்து வந்து பார்த்திங்கனாக்கா இதில் வந்து மேய்ச்சல் இதில் வந்து இது பண்ண இதில் வந்து மேயும் போது பார்த்திங்கனாக்கா அதுக்கு தேவையான மீனுக்கு தேவையான ஆக்சிஜனும் கிடச்சிடுது. ஏன்னா அது நீந்தி போகும்போது அது மட்டும் இல்லாமல் அதனுடைய எச்சம் வாத்துடைய எச்சம் வந்து திருப்பி மீனுக்கு வந்து கழிவாகுது. நான் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது வந்து இங்கே இந்த பண்ணைக்குள்ளே வந்து ஒன்றின் கழிவு மற்றொன்றுக்கு உரம்னு சொல்லுவோம். மாட்டுடைய க சாண தண்ணி வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் விடுறோம். அப்போ அந்த மாட்டுடைய மாட்டுடைய கழிவு வந்து இங்கே மீனுக்கு வந்து உரமாக மாறுது. திருப்பி என்ன பண்ணுவோம், இந்த இந்த தண்ணியை வந்து அப்படியே வச்சிருக்க மாட்டோம். இது வந்து ஒரு பதினஞ்சு நாள் இல்லை இருபது நாளுக்கு ஒரு முறை வந்து ஒரு ஸ்லெட்ஜுன்ற ஒரு மோட்ரு ஸ்லெட்ஜு மோட்ரு வச்சுருக்கோம். அந்த மோட்டரை பம்ப் பண்ணி எங்களுடைய உள்ள பயிர்களுக்கு வந்து விவசாயத்துக்கு வந்து தேவையான தண்ணி வந்து இந்த மீன் குட்டையிலேருந்து எடுத்து பாசிக்கிறோம். அப்போ வந்து ரெண்டு விஷயம் இங்கே நடக்குது. இங்கே இருக்கிற தண்ணி வந்து பயிர்களுக்கு விவசாயம் விவசாயத்துக்கு மாற்றும் போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல சத்து உள்ள தண்ணியாக வந்து அந்த பயிர்களுக்கு கிடைக்குது. அதே டைம் பார்த்தீங்கன்னா மீனுக்கான வந்து புது தண்ணி மாற்றும் போது மீனுடைய வளர்ச்சி நல்லா இருக்குது. அப்போ வந்து ஒரு விஷயம் செய்யும் போது ரெண்டு விதமான விஷயத்தை வந்து இங்கே கிடைக்கிறது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பயிருக்கான நல்ல ஒரு ஊட்டமேற்றிய உரத்தோடு இருக்கிற மாதிரி ஒரு தண்ணி கிடைக்குது. இங்கே வந்து மீனுக்கான தண்ணி மாற்றும் போது பழைய தண்ணி மாற்றும் போது பார்த்தீங்கன்னாக்கா புது தண்ணி விடும்போது மீனுடைய வளர்ச்சி வந்து நல்லா இருக்குது அப்படின்ற ஒரு மாதிரி வந்து இந்த கான்செப்டில் வந்து இந்த மீன் குட்டை அமைச்சிருக்கோம்.
ஓகே. இதில் இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு ஒரு ரெண்டு கேள்வி இருக்குது. சில ஃபார்மர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து தண்ணீர் வந்து அவங்க வந்து போர்வெல் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா உப்புத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால மீன் வளர்ப்பு வந்து ரொம்ப பாதிக்கப்படுதுன்னு சொன்னாங்க. நீங்கள் என்ன மாதிரி தண்ணீர் யூஸ் பண்ணுறீங்க? உங்களோட தண்ணீரோட தன்மை எந்த மாதிரிலாம் இருக்குது? அந்த மாதிரி.
இங்கே எங்களுது வந்து உப்பு தண்ணி இல்லை,
ம்
மீன் வளர்க்குறதுக்கான தண்ணியை நல்லா தான் இருக்குது.
ம் ம்
அதனால் அதில் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இது
ஓகே. இப்போ எவ்வளோ வருஷமாக இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு நாலு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். இது
ம். இதில் நீங்கள் சந்தித்த பெரிய பிரச்சனைனா என்ன?
மீனில் வந்து பெரிய இருக்கிறதுலே வந்து கால்நடை, அதாவது உயிர் வளர்க்குறதுல வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ஈஸியானது வந்து மீன் தான்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து ஒரு கோழி வளர்ப்போ இல்லாட்டா வந்து மாடு வளர்ப்போ பார்த்தீங்கன்னாக்கா நோய் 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 விஷயத்துலேருந்து ஆரம்பித்து தீவன பராமரிப்பு வரைக்கும் ரொம்ப இது இருக்கும். ஆனால் மீன் மட்டும் அப்படி இல்லை. நம்ம எந்த அளவுக்கு வந்து அதுக்கான தீவனங்கள் பராமரிப்பு இதில் மீனில் கொஞ்சம் செய்கிறோமோ நல்லா சீக்கிரமாக வந்து அறுவடை எடுக்க முடியும். தீவனத்தை குறைக்கிறனாக்கா அறுவடை வந்து கொஞ்சம் லேட்டாகும் கோசம். மற்றபடி வந்து நஷ்டப்படுறதுக்கான ஒரு இது வந்து உயிரினத்தில் வந்து பார்த்திங்கன்னா மீன் கிடையாது. மீன் வந்து பராமரிக்கிறதுலே உயிரினத்தை பராமரிக்கிறதுலே மிகவும் எளிமையான விஷயம் வந்து மீன் தான். இது
இதில் வந்து தண்ணி வந்து எவ்வளோ நாளுக்கு ஒருக்கா மாற்றணும்? சில ஃபார்மர்ஸ் நினைக்கிறாங்க அறுவடை பண்ணாலே அதுக்கப்புறம் இன்னொருக்கா நம்ம தண்ணி வந்து புதுசாக மாற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. உங்களோட அனுபவத்தில் சொல்லுங்கள், தண்ணி எப்போ மாற்றணும், எவ்வளோ நாள் பராமரிக்கணும்?
தண்ணி வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம தொடர்ந்து வந்து ஃபுல் தண்ணி இப்போ நான் கூட மாற்றி விடுறேன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா இதில் இருக்கிற உதாரணத்துக்கு வந்து நூறு சதவீதம் தண்ணி இருக்குனாக்கா அந்த நூறு சதவீதம் தண்ணி வெளியில் எடுக்க மாட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீத தண்ணி மட்டும் தான் வெளியே எடுப்போம். திருப்பி புது தண்ணி விடுவோம். அப்படி விடும்போது பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து ஒரு சில டைம் வந்து பாசி வந்து படைஞ்சிருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சிஜனுடைய மீனுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்காம ரொம்ப சிரம சிரமமாக இருக்கும். அப்போ தான் வந்து மீன் வந்து இறக்குற சூழ்நிலை வரும். அது அந்த மாதிரி அந்த மீ தண்ணியை மாற்றும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிரச்சனையும் சால்வ் ஆகும். நம்மளுக்கு தேவையில்லாத பாசின்னு சொல்லுவாங்க, காற்றோட்டமே உள்ளே விடாத அளவுக்கு மேலே வந்து படர்ந்த மாதிரி பாசிலாம் படியும். அந்த தண்ணியை மாற்றும் போது அந்த பிரச்சனை இல்லாமல் இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து தண்ணியை மாற்றுறது நல்லது. அது ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை மாற்றினா கூட நல்லது. அது
ஓகே. இப்போ இதில் மார்க்கெட்டுக்கு என்ன மாதிரி? ஏன்னா சில ஃபார்மர்ஸ் வந்து மீன் நான் வளர்க்குறேன், ஆனால் அது மார்க்கெட் கொண்டு போனால் சரியான விலை சொல்ல மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது. நீங்கள் எப்படி விற்பனைக்கு என்ன மாதிரியெல்லாம் முறையை பின்பற்றுறீங்க?
நான் நான் வந்து இப்போ இருபது சென்ட்டில் பண்ணுறேன். ஆனால் அது அதிகமாக பண்ணவங்களுக்கான பிரச்சனை என்னென்னு தெரியல. நான் கம்மியாக பண்ணுறதுனால நான் எதுவுமே போய் கொடுத்துட்றோம். நாங்கள் வந்து நான் அந்த நாட்கள் பார்த்து சண்டே பார்ப்போம், அதுமாரி எந்த மாதிரியான ப பண்டிகை நாட்கள் அந்த மாதிரிலாம் பார்த்து நாங்கள் இது பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் முக்கியமாக வந்து நாங்கள் விவசாயத்திலே வந்து பார்த்திங்கன்னா அது நாங்கள் வந்து இப்போ நெல் விவசாயம் பண்ணாலும் சரி தான், எது பண்ணாலும் நாங்கள் எங்களுடைய பொருளை மதிப்பு கூட்டி தான் பண்ணுறோம். அதுக்கு முக்கிய காரணமாக நாங்கள் பயன்படுத்தி எதுனா வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் தான். இப்போ மீன் பிடிக்கிறனா கூட சரி தான், வர சண்டே மீன் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் போடுவோம். அந்த மாதிரி சில விஷயங்கள் இங்கே தேடி வந்து வாங்குறவங்க இருக்காங்க. ரைஸும் அப்படி தான். நெல் நெல் விவசாயம் பண்ணுறோம், நெல்லை வந்து ரைஸாக இந்தந்த நெல் நட்டுருக்கோம் அப்படின்றதே வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ்லேருந்து முதல் கொண்டு பண்ணுறோம். அப்போ வந்து நம்முடைய சமூக வலைதளத்தையும் விற்பனைக்கு தகுந்த மாதிரி மாற்றி நம்ம பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்தை வந்து நாங்கள் இது பண்ணுறோம். இது வரைக்கும் நாங்கள் எங்கள் எங்களுடைய எந்த விதமான பொருளுக்கு இது வரைக்கும் லேபிள் போடல. ஆனால் முக்கியமாக ஒரு காரணம் எங்களுக்கு எது ஒரு நல்ல ஒரு எங்களுடைய விற்பனைக்கான விஷயமா இருக்குனாக்கா வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வந்து எங்களுக்கு இதாக இருக்குது. அந்த விஷயத்தில் மீனையும் அப்படி தான் பண்ணுறோம். அது.